அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 19 டிசம்பர் 2024 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் சந்திராஷ்டமம் என்பது மூலம் நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்கள், இன்னைக்கு காசை காப்பாற்றிக்கணும். காசுல பல வகை இருக்கு. காசு சம்பாதிக்கிறது ரொம்ப கொடூரமான விஷயம் இந்த காலகட்டத்தில். அப்படி சம்பாதிச்ச காசு அதை விட டஃப்பான விஷயம் எதுன்னா அதை சேர்த்து வைக்கிறது. பல கோடிக்கணக்கான பேர் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கான காரணம் சம்பாதிக்கிற காசை சரியாக சேமித்து வைக்க, சரியாக பாதுகாக்க தெரியாத காரணம் தான் பின்னாடி அவஸ்தைப்படுறது. ஆக மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செலவினங்களை அதிகமாக பாராட்டக்கூடிய சிலர் மேஷராசியில் இருப்பதனால ஜாகிரதையாக செலவு பண்ணணும். இன்னையை பொறுத்த வரைக்கும் காசு செலவு பண்ணுறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஆதாயமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுக்கான நாளாக இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது? பாட்டு கேட்குறதோ, இல்லை ஒரு மூவி பார்க்குறதோ, இல்லை ஒரு டிரைவ் போகிறதோ, நல்ல விரும்பினதை சாப்பிட்றதோ, பீச்சில் போய் உட்கார்றதோ, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த விஷயங்களை இன்று செய்யும் பொழுது மனதில் முழுமையான நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அதற்குண்டான நாளாக இன்று நீங்கள் பார்க்கலாம். ஆக உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவரோடு இன்றைய தருணங்களை கழிப்பது நல்ல பலன்களை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு வரவு மேல் வரவு, எதிர்பாராத பணவரவை தரக்கூடிய நாள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் கோர்ட்டில் இருந்தாலும், இல்லை பணம் கடன் கொடுத்துருக்கீங்க அது திருப்பி வரலை அப்படின்னு இருந்தாலும், அந்த வாரா கடனெல்லாம் வசூலாகக்கூடிய நாள் இன்றைய நாள். இன்றைய நாளில் மகாலட்சுமி தேவியை வணங்கி அவருடைய பாசுரத்தை படிக்கும் பொழுது இன்னும் செல்வ செழிப்பு ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு சற்று பின்தங்கிய நாள், அதாவது தடைகளையும் சில தடங்கல்களையும் தரக்கூடிய நாள். ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சில சண்டை சச்சரவுகள், வாய் தகராறு போன்ற விஷயங்கள் வரலாம். பேச்சை குறைப்பது ரொம்ப நல்லது. 10 வார்த்தை பேசுகிற இடத்துல 2 வார்த்தை பேசினா போதுமானது. அதை தவிர அனாவசிய பேச்சுகளை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது வம்பு இழுத்தா கூட நீங்கள் அதை விட்டுடுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளக்கூடிய நல்லது.
சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப நல்ல நாள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நம்மளுடைய ஆரோக்கியம் சரியாக இருந்தால் தான் எதையுமே செய்ய முடியும். அது காராக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஸ்விம்மிங் பூலாக இருக்கட்டும், இல்லை ஒரு வசதியான நகையாக இருக்கட்டும், நல்ல சாப்பாடாக இருக்கட்டும், ஆடை அணிகலன்களாக எதுவாக இருந்தாலும் உடம்பு இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். அந்த உடல் ஆரோக்கியம் நல்ல தேறிட்டு வர மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். யாராவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கீங்கன்னா, பொதுவாக சிம்மராசிக்கு எப்போவுமே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். வெகுவாரியான சிம்மராசி என்பவர்களுக்கு அதற்கு பல காரணங்கள் உண்டு ஜாதக ரீதியாக. ஆக சிம்மராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். Kanni என்பவர்களுக்கு மனமெங்கும் அதாவது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அளவுக்கு அதிகமாக அனுபவிக்கக்கூடிய நாள். குழந்தை பேரின் மூலியமாக, குழந்தைகள் மூலியமாக அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன சுட்டியான விஷயங்கள், இல்லை ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு போட்டியில் ஜெயிச்சு பரிசு வாங்குறாங்க, இல்லை அவங்கள வந்து யாராவது இப்படி ஒரு குழந்தைகளை நீங்கள் பெற்று வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க, இப்படியான தருணங்களை உங்களுக்கு தரும். பெற்ற மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய குழந்தைகளை பெற்றதற்காக நீங்கள் பெருமை அடையுமான சந்தர்ப்பங்கள் இன்று நடக்கும். Tulam ராசி நேயர்களுக்கு உங்களை நினைத்து உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் இவரை எனக்கு தெரியும்னு நினைச்சு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களை செய்ய போறீங்க. நீங்கள் உங்களுடைய தர்ம காரணத்தினால, தர்ம நினைப்பு உங்களுக்கு அந்த அந்த எண்ணங்கள் காரணத்தினால மேலோங்கி நிற்கப் போகிறீர்கள். உங்களுடைய நாட்கள் வருகின்ற எதிர்காலம் சிறப்பு மிக்கதாக இருக்கும் என்பதற்கு தெய்வத்துடைய அருள் ஒன்றே போதும். உங்களுக்கு அது பரிபூர்ணமாக இன்று இருக்கு. விருச்சிகராசி அன்பர்களுக்கு காதல், ஒருதலை காதல் இல்லை வந்து இருதலை காதல் ரெண்டையுமே வச்சுப்போம். இந்த ஒருதலை காதலாக இருக்கக்கூடியது இன்னைக்கு நீங்கள் வந்து காதலை வெளிப்படுத்தும் போது அது ஓகே ஆகும். இருதலை காதலாக இருக்கிற பட்சத்தில் உங்களோட பெற்றோரோட சம்மதத்துக்காக காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னாக்க பெற்றோர் சம்மதிப்பார்கள். ஆக திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அருமையான காலகட்டம் இன்னைக்கு. இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் கூட தீரக்கூடிய காலகட்டங்கள். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும். அதே மாதிரி மனம் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய, ஆர்வத்துடன் உங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இன்று.
Tanucu ராசி நேயர்கள், இன்னைக்கு உங்களுடைய சாதுரியத்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் முதல் முறையாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கே நீங்கள் நல்லதை செஞ்சுக்க போறீங்க. பொதுவாகவே உங்களுக்கு சாதுரியம் இருக்கு, ஆனால் அது உங்களுக்கு பயன்படுமா அப்படின்னு கேட்டால் தேவையான நேரத்தில் விட்டுடுவீங்க, தேவையில்லாத நேரத்தில் அந்த புத்திசாலித்தனத்தை அப்ளை பண்ணுவீங்க. இதை சொல்லும் போது சில Tanucu ராசி அன்பர்கள் கோவப்படலாம், இருந்தாலும் உண்மை என்பது இதுதான். ஆக நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னைக்கு கொஞ்சம் நிதானத்தோட புத்திசாலித்தனமாக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஆக அது கான்ட்ராக்ட்ஸாக இருக்கலாம், புதிய வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், சொந்த பந்தத்தில் கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், எல்லாமே பாசிட்டிவாக உங்களுக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது சற்றே நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய நீடு இருக்கும். அதாவது உண்மை உழைப்பு உயர்வு. உண்மையாக நீங்கள் எப்பவுமே உழைக்கக்கூடியவங்க, வைராக்கியம் மிக்கவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு சற்று அதிகமான உழைப்பை வெளிப்படுத்த நேரிடும். அப்படி வெளிப்படுத்தும் பொழுது உங்களுடைய உயர்வு நிச்சயம் செய்யப்படும். என்றைக்குமே நீங்கள் கண்டிப்பாக பெரிய ஆளாக வரதான் போகிறீங்க. இது ஆண்டவன் எழுதிய தீர்ப்பு, நான் சொல்கிறேன் எழுதிக்குங்க. ஆனால் இன்றைய நாள் அதற்குண்டான முன்னோடி நாளாக தொடங்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கு அலுவலகத்தில் உங்களுடைய மேலதிகாரியுடைய ஆதரவும் உதவியும் கிடைக்கும். எப்பவுமே பொழப்பு நடத்துகிற இடத்துல நமக்கு மேலே இருக்கிறவங்க தான் நம்ம தலையெழுத்தை எழுதுனான்னு சொல்லுவாங்க. எப்பவுமே மேனேஜர்ஸ் கிட்டேயோ நம்மளோட சுப்பீரியர் சூப்பர்வைசர்ஸ் கிட்டேயோ நல்ல முறையில் நடந்துக்கணும். நமக்கு உண்டான வீரியம் சினிமா டயலாக்லாம் அங்கே போய் பேச முடியாது. ஜாகிரதையாக நடந்தால் தான் நம்ம பொழப்பு ஓடும். நம்ம பொழப்பு ஓடினா தான் அது நமக்கும் நல்லது, நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. தன்மானத்தை விட்டு கொடுக்க சொல்லி சொல்லலை, அதே சமயத்தில் விட்டு கொடுத்து அமுங்கி போகிறதுனால நம்ம தன்மானம் தவறி போக போகிறதில்ல. இந்த ஞாபகம் வச்சு செயல்பட்டீங்கன்னா என்றும் நல்ல நாள் தான். மீனராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் இன்று வரலாம். அதாவது திட்டமிடுதல் சரியாக இல்லாத காரணத்தினால ஒரு இடத்துக்கு போகிறோம், பிளான் பண்ணாமல் அங்கே கடை சாத்தியிருப்போம், ஹாஸ்பிட்டல் இருக்காது, க்ளோஸ் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்க்க போன நபர்கள் இருக்க மாட்டாங்க. அப்படியான சந்தர்ப்பங்கள் நடக்கலாம். சரியான திட்டமிடுதலின் மூலியமாக இந்த அலைச்சலை நீங்கள் தவிர்க்க முடியும். அல்லது இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாமல் கொஞ்சம் தள்ளி போட்டாலும் தப்பில்லை. எப்போ எந்த வேலையை எப்படி செய்கிறோங்கிறத வச்சு தான் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. அதே மாதிரி இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி. சில இடத்துல நம்ம பின்னாடி வந்து முன்னாடி அடிக்கிறது தான் நல்லதாக வரும். அந்த அளவில் நீங்கள் பொறுமையோடு செயல்படும் பொழுது உங்கள் எதிர்காலம் சிறப்புமிக்க இருக்கும்.
இன்று 19 டிசம்பர் 2024 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.